எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திருப்பி ஒரு போன வாட்டி, ஆமாம், திருப்பி நாங்கள் லெசன்ஸ்க்கு வந்துட்டோம்.
இன்னைக்கு தான் சார் லெசன்ஸ் ஒரு 3 வாரம் ஆயிடுச்சு கண்டினியூ பண்ணி.
எங்கேயாமோ சுற்றிட்டு என்னெல்லாமோ பார்த்துட்டு திருப்பி கிளாஸ்க்கு வந்துட்டோம். ஸோ நீ என்னடா பாடம் எடுக்க போகிற?
சார் இன்னைக்கு வந்து நீங்கள் தான் சார் எடுக்க போகிறீங்க. நான் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட கேள்வி தான் எடுத்துன்னு வந்திருக்கோம்.
நான் ஏய், நீ தான் நோட்ஸ்லாம் கொண்டு வந்துருக்க. நான் ஒன்றும் இல்லாமல் வெறும் மொட்டையாக இருந்தேன்.
ஆமாம், ஏன் தெரியணும்ல என்னென்ன கேட்க போகிறேன்னு, அதனால தான் சார்.
ம்
இப்போது வந்து மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கு இறங்கியிருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மார்க்கெட் இறங்குது இறங்குது, இதுக்கு மேஜர் காரணம் FII செல் ஆஃப் பண்ணுறாங்க, DIIs வாங்குறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்குறாங்க, இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ நமக்கு என்ன ஒரு டவுட்டாக இருக்குன்னா, FIIs வந்து உண்மையாகவே ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ரோல் ப்ளே பண்ண முடியுமா? அவங்க விற்றாங்கன்னா ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கா? உண்மையாகவே எஃப்ஐஐஸ்னா யார், டிஐஸ்னா யார் அப்படின்ற அந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்லாம் அனலைஸ் பண்ண போகிறோம் சார்.
ம்
ஃபர்ஸ்ட் அந்த எஃப்ஐஐஸ்னா என்ன, அவங்க தான் வந்து ரொம்ப மார்க்கெட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க நியூஸ் வருதுல.
ம் அது ஆதி காலத்தில் இருந்தது, சரியா? நீ சொல்லி அவன் ஊரில் இன்னும் எம்ஜிஆருக்கு ஓட் போடுறாங்கன்னு அந்த மாதிரி தான்.
ம்
ஒரு காலத்தில் FIIs வந்து நம்ம ஊரில் பயங்கர இன்ஃப்ளூயன்ஸில் இருந்தாங்க. ஏன்னா ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன், நீயும் நானும் மக்கள் பார்ட்டிசிபேஷன் ஸ்டாக் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக இருந்தது, அவ்வளோவா பண்ணல. அதான் உங்கள் அப்பா காலத்தில், உங்கள் தாத்தா காலத்துலலாம் வெறும் பேங்க் டெபாசிட், FD, gold மிஞ்சி போனால் இல்லாட்டா நிலம், எல்லா பணமும் பேங்க்லேயே இருக்கும்.
ம் ஆமாம் சார்,
பேங்க் விட்டு பணம் போகாது. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் உன்கிட்ட 10 லட்சம் இருந்தாலும் நீ பெரிய ஆளுன்னு அப்படி. ஆமாம், அப்போ இப்படி தான் பார்த்துருந்தாங்க.
பெரிய ஆள் அப்போ. ம்
ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் யாரும் பணம் போடணும் அது வந்து எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல.
ம்
ஃபஸ்ட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு புரிஞ்சவங்களாம் அந்த ஹர்ஷத் மேத்தா அந்த ஸ்கேமில் எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் வர சொன்ன மாதிரி.
வரவே இல்லை, ஜனங்க வரவே இல்லை, சரியா? அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமு எல்லாமே எல்லாம் புதுசு, சரியா?
ம் ஆமாம் சார், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் புதுசு.
சஹி ஹே நம்ம டெண்டுல்கர்லாம் வந்து தோனிலாம் வந்து பேட் பண்ணுறாங்களா, அதெல்லாம் வந்து புதுசு.
ம் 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 ம்
அப்போலேருந்து வர ஆரம்பிச்சதுல ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் உள்ளே வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் இப்போ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்காங்க, பல்லாயிரம் கோடி டிமேட் அக்கௌண்ட்டு, சரியா?
ம் ஆமாம் சார்.
ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங், உங்கள் நீங்கள் வந்து இப்போ கிளியாடின்னு இருக்கீங்களா உங்கள் ஜென்ரேஷன், சரியா?
ம் ஆமாம்.
கனா பின்னான்னு உலகத்தே இருக்க ஃபஸ்ட்டு மார்க்கெட் நம்ம number of future options trade ticket பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான்.
ah பாருங்க சார், அப்போ நாங்கள் எவ்வளோ முன்னேறி இருக்கோன்னு. <laughs>
ஸோ இதுமாரி ஆயிடுச்சு.
ஆ
ஸோ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோட ரோல் இந்தியன் மார்க்கெட்டில் கம்மியாகிட்டே இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம லிபரலைஸ் ஆகும்போது, அப்போது வெளியூர் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் உள்ளே விடும்போது அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லும்போது அவங்க நிறைய பேர் டாலர்ஸை வந்து ருப்பீஸ்லாம் கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் யூஎஸ் யூரோப்லலாம் பல 100, 150 வருஷம், 200 வருஷம்லாம் ஓடின்னு இருக்கு. அவங்களுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்னா என்னன்னு புரியும்.
ம்
அதில் வந்து லாபம் நம்ம, ஆமாம், நமக்கு இப்போ எப்படி புரியுதோ அவங்களுக்குலாம் அப்பயே புரிஞ்சிருது.
ஓ, அந்த இப்போ நம்ம ஆளுங்க புரியுற மாதிரி அப்போவே. ம்
ஏன்னா அவங்க யூஎஸ்லலாம் அதானே பண்ணியிருந்தாங்க, யூரோப்லலாம். ஸோ அவங்களுக்குலாம் தெரியும். ஸோ நம்ம லிபரலைசேஷன் ஆகும்போது அவங்களுக்கு வந்து தெரியும் இந்தியா வந்து க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
ஏன்னா நம்ம கண்ட்ரி வந்து மூடி இருந்தது, சரியா?
ஓகே. ஆ அதான் அந்த க்ளோஸ்டு எக்கனாமி, ஓப்பன் எக்கனாமி.
டேம் மாரி, நம்ம மேட்டூர் டேம் மாரி தண்ணியை பிடிச்சி வச்சுருந்தது.
ம் ம் ஆனால் நம்மக்கிட்ட தண்ணி இருந்துச்சு அந்த அளவுக்கு பத்தியா. ஆ நமக்கு
நமக்கு தெரியல, ஏன்னா நம்ம அந்த தண்ணியில் நம்ம ஒரு சின்ன மீன் மாரி, எலி மீன் மாரி சுற்றி நின்றோம்.
Okay okay.
நமக்கு தண்ணியே என்னென்னு தெரியாத மாரி இருந்தோம்.
ம்
மன்மோகன் சிங்கு தெரிஞ்சிச்சு, திறந்து விட்டோம்னா நம்ம நாடு பெருசாக வளரும், நம்ம சின்ன மீன் வந்து பெரிய இடத்துல போய் நம்ம நீச்சல் இருந்தால் அந்த மீன்லாம் டேங்க் பிரகாரம் வளரும்ல.
ம் ம் ம்.
நீ சின்ன டேங்க்ல மீனை போட்டேன்னா வளராது, இவ்வளோ தான் வளரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அதே தூக்கி மீனை தூக்கி நீ ஒரு பெரிய கிணத்துக்குள்ளே போட்டேன்னா இவ்வளோ பெருசாக வளரும்.
ம்
அதுமாரி நம்ம நாடு வளர்கிறதுக்கு திறந்து விடலாம், திறந்து விட்டார். டேமை உடைக்கும் போது அந்த ஆளுங்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, வெளி ஆளுங்கெல்லாம் நம்ம நாடு பெருசாக வளர போகுது. இதே நம்ம டாடா ஷேர் எல்லாம் நீ பார்க்குறல, டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பு, ரிலையன்ஸ் எல்லாம் 10 ரூபாய், 20 ரூபாய், 40 ரூபாய்க்கெலாம் இருந்தது.
ம் ம்
என்ன அப்படின்னு போவோம்.
அப்படின்னு ஷாக்காக தான் இருக்குது.
ஆமாம், விழும் அப்படியே கீழே. ஒன்றும் இல்லை, நீ ஹிஸ்ட்ரியே எடுத்து பார்க்கலாமே.
ஆமாம் சார். அதுலேயும் ஹிஸ்ட்ரியில் இன்னொரு டவுட் எனக்கு.
இரு இரு இரு, ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி பார்க்கலாம்.
இந்த
நம்ம
அப்போ அதை பார்த்துட்டோன்னே கேட்குறேன் அந்த கேள்வியை.
ஐடிசிலாம் 10 ரூபாய், 7 ரூபாய்க்கெலாம் இருந்தது.
6 ரூபா சார் 1996ல்.
ஆமாம், சரியா?
2000ல் கூட 10 ருபீஸ் தான் போயிருக்கு போல்.
ஆமாம், நான் அப்போல்லாம் காலேஜில் இருந்து அதான் நான் சொன்னேன், அப்பப்போ நான் ஒரு சிகரெட் பேக்கெட் வாங்குறது போல நான் ஒரு ஐடிசி ஷேர் வாங்கியிருந்தேன்னா நினச்சி பாரு, மாதத்துக்கு ஒரு ஷேர் வாங்கியிருந்தேன்னா இப்போ இங்கே இருப்பேன்.
புரியுது சார். சரி, எங்களுக்கு இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா?
போனஸ்ஸு ஸ்ப்ளிட்டு. சரியா? இது ரியல் எஸ்டேட்லேயும் இப்படி இருந்தது. சரியா? நம்ம இந்தியன் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டும் படுத்திருந்தது.
ம்
இதுமாதிரி திறந்து விட்டாங்க. நம்ம மார்க்கெட்டில் நிறைய பேருக்கு திறந்து விடும்போது நிறைய வேலை அங்கே வந்தது. புது புது கம்பெனியெல்லாம் வந்து கடையை திறந்தாங்க.
ம்
நம்ம ஓமா ரோடெலாம் ஒன்றும் இல்லாத காக்கா ரோடாக இருந்தது, சிங்கிள் லேன் ரோடாக இருந்தது நான் காலேஜ்லாம் போகும்போது. சரியா? அந்த ரோட்டில் யாருமே இருக்க மாட்டோம். இப்போ வேறு அந்த ரோட்டில் வந்து எல்லா இடத்தையும் ஃப்ளாட்டு, ஆஃபீஸ் எல்லாம் போட்டு பெருசாக என்னவாயிடுது, ஐடி ரோடுன்னு ஆயிடுது.
ம். ஆமாம் சார். ID roads.
So இந்தமாரி பணம் உள்ள வரும்போது ரியல் எஸ்டேட்டும் பூம் ஆச்சு, அது ஆகி முடிஞ்சாச்சு.
ம் முடிஞ்சுச்சு. ம் ம்.
அதேமாரி ஸ்டாக் மார்க்கெட்டில் எஃப்ஐஎஸ் வந்து இதுமாரி பணம் போட்டு நிறைய ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நிறைய சம்பாதிச்சாங்க. நம்ம ஆளுங்க மெதுவாக மெதுவாக போல வந்துருக்கோம். ஸோ இதுமாரி அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம மார்க்கெட்டில் மெதுவாக கம்மியாகிட்டே இருக்குது.
ஓகே.
சரி, அதனால தான் நீ இப்போ டெய்லி பார்க்கும்போது FIIs இவ்வளோ விற்றாங்க, DIIs இவ்வளோ வாங்கினாங்க.
ம்
ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, அவங்க அந்த டேட்டா கொடுக்கும்போது அது நெட் மீனிங் வாங்கினது விற்றது மைனஸ் பண்ணி நெட் செல்லர், DIIs வாங்கினது விற்றது மைனஸ் பண்ணிட்டு நெட் பையர்ஸ்னு வருது.
ம் ம். ஓகே.
ஸோ FIIs இவ்வளோ விற்றுருக்காங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அது என்னது வாங்குறாங்க என்னத்தை விற்கிறதா ரொம்ப கிளியராக தெரியாது.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த டேட்டா வந்து பப்ளிக்காக கிடையாது.
ஓகே. ஆ. என்எஸ்சி கிட்ட தான் இருக்கும்.
இல்லை, என்எஸ்சி கிட்டேயும் சில டேட்டா பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். இதுமாரி ஏதாவது பெரிய பிளாக் டீல், இதுமாரி ஏதாவது பெரிய டீல்னா அதை உடனே சொல்லி ஆகணும், பப்ளிஷ் பண்ணி ஆகணும்.
ம் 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 ம்.
ஆனால் நிறைய சின்ன சின்ன டீல்லாம் ஓடி எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணது.
ஓ.
சரியா? நீ இப்போ டி நகரில் போகிற அந்த மார்க்கெட் இருக்குல்ல,
ம் ம். Shopping street.
Shopping street, அங்கே மேலே ஒரு பேனர் இருக்குன்னு நினச்சிருப்பாரு.
ம் ம்
அந்த பேனரில் வந்து இன்னைக்கு இவ்வளோ வியாபாரம் நடந்திருக்கு, அந்த டிக்கர் போயிட்டே இருக்குது, இவ்வளோ கோடி இன்னைக்கு வியாபாரம் இந்த தெருவில் நடந்திருக்கு, அந்த தெருவை பார்த்தா அவ்வளோ கோடி நடந்திருக்கு.
ம் ம் ம்.
நீ ஆனால் இந்த கடையில் போய் இவ்வளோ நடந்திருக்குன்னு பார்க்கறது வந்து ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
நீ ஒரு ஒரு கடையிலையும் எடுத்து புக்கை திறந்து பார்த்து எண்ணி கால்குலேட்டர் போட்டு டிங் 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 பண்ணி சரியா பண்ண முடியாது.
ம் ம். புரியுது சார்.
ஸோ இதே தான் இந்த நிலைமை.
ம்.
ஆனால் நம்ம மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த டேட்டா நமக்கு தெரிஞ்சதுன்னா இந்த கடையில் வந்து கரெக்டாக இவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரிஞ்சுன்னா அந்த கடை பக்கத்துலேயே நானும் ஒரு கடையை போட்டு உட்காந்துருப்பேன்.
ம். ம். அந்த டவுட் தான் எனக்கு. எஃப்ஐ என்ன பண்றான்னு தெரிஞ்சிச்சுன்னா, அவன் என்ன ஸ்டாக் வாங்குறான், என்ன ஸ்டாக் விற்கிறானோ அதுதான் ஏறுது, எதுதான் இறங்குது. அப்படிதான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதான் தப்பு.
அதுதான், அதனால தான் கேட்குறோம்.
ஆமாம், அதான் தப்பு. சரியா? நீ எப்படி நான் அதில் ரோட்டில் நீ ஆஃபீஸ் பார்க்கும்போது ஒரு அழகான whoever you like நீ பார்த்துடுற, சரியா?
<laughs> ஆ.
நான் ஏன்னா சொன்னது தப்பு. ஏன்னா இந்த காலத்தில் நீங்கள் ஜென்சியில் என்ன வேணா இருக்கலாம்.
<laughs>
ஸோ நான் தப்பாக சொல்லிட்டா அப்புறம் நீங்கள் கோவப்படுறீங்க. ஸோ நீங்கள் அழகான ஏதோ ஒன்று பார்க்குறீங்க, சரியா?
ஆ.
அதை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணால் நான் போயிடுவேன் ஆஃபீஸ்க்கு. நீங்கள் ஃபாலோ பண்ணலாமா?
பண்ணி எங்க ஆஃபீஸ் சைடு போற வரைக்கும் பண்ணலாம்.
போவீங்களா ஆஃபீஸ்க்கு? நீங்கள் அவங்கள கண்ணை மூடின்னு ஃபாலோ பண்ணீங்கன்னா
கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணா போய் எப்படி சார் போக முடியும்?
போக முடியாதுல்ல.
ஆமா.
அதே தான் நீ இப்போ எஃப்ஐஎஸ் பண்ணது, அதே தான் அர்த்தம்.
ம்.
சரியா?
புரிஞ்சுச்சு. ஆ.
நம்ம வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிலாசபி வந்து எஃப்ஐஐ பார்த்து சூடு போட்டுக்கு ஃபிலாசபி இல்லை. அது நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அது ஒரு காலத்தில் அப்படி பணம் பண்ணியிருக்கலாம். இப்போ அது மாரி பணம் வந்து ரொம்ப கஷ்டம். அந்த மாரி ஒரு காலத்தில் பண்ணவங்க தான் அது நம்ம இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க, பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலான்னு.
ம்.
ஆனால் அந்த கடன் ஆயாச்சு. சரியா?
<coughs> புரிஞ்சுச்சு சார்.
இது வந்து ஒரு கடையில் சேல் இருக்குது மாதிரி, அங்கே பொருள் இருக்க வரைக்கும் நீ போகலாம்.
ம்.
அந்த சேலில் நடந்து அந்த பொருள்லாம் விற்று போயிடுத்துறான் அந்த கடையில். நீ அந்த கடையில் போய் என்ன தான் வாங்குவ?
எதுவுமே வாங்க முடியாது.
இன்னும் எல்லாம் விற்று போயாச்சு, இன்னும் ரெண்டு சொப்பு தான் வச்சுட்டு இருக்கான்.
ம்.
என்ன வாங்குவான்னு சும்மா சேல் போர்டு போட்டு தொங்கி உட்காந்துக்கணும்.
ம். ம்.
சரியா?
புரியுது, புரியுது. ஆ.
அந்த மாரி நிலைமைக்கு போயாச்சு. அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நின்று போயாச்சு. ஸோ இப்போ இருக்க ஸ்ட்ராட்டஜி என்ன ஒர்க் ஆகும்னா, time tested strategy, Warren Buffett strategy, நம்ம பெஞ்சமின் கிராம் ஸ்ட்ராட்டஜி.
ம். கிரகம். ம்.
சரியா? நீங்கள் யார் ஸ்ட்ராட்டஜினா richest man in Babylon strategy, நீ யார் பேர் வேணால் போட்டுக்கோ.
ம்.
சரியா?
ஆ, சரி சார். ஆ.
Anand Srinivasan ஸ்ட்ராட்டஜி, யார் பிடிச்சிக்கோ, நீ அந்த என்ன தோல் வேணுமோ நீ போட்டுக்கோ.
ஆ. ஒரு வேல்யூ இன்வெஸ்டர்ஸ். ஆ.
ஆனால் உள்ளே இருக்க பழம் தான் இம்பார்ட்டன்ட். அது என்னன்னா படிப்படியாக முதுகு முதுவா நீ போட்டுட்டே போகணும்.
சரி சார்.
சரியா?
ம்.
இப்போதைக்கு உன் சம்பளம் வந்து உன்னால் வந்து 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது. நீ எப்படியாவது ஒரு வேலை இம்ப்ரூவ் ஆகி ஸ்கில் அப் ஸ்கில் ஆகி நீ ஏதாவது சேஞ்ச் ஜாப் சேஞ்ச் வந்து உன் வேலை எவ்ரி 3 வருஷம் 4 வருஷம் உன் சம்பளம் மாறிண்டே போகும்.
ம். ம்.
டபுள் ஆகும், இல்லைனா ட்ரிபிள் ஆகும்.
ம்.
அப்போ நீ இந்த 500 ரூபாய் வந்து 2000 ரூபாய்னு, அந்த 2000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய்னு கடைசியில் நீ வந்து என் வயசு பக்கத்தில் வரும்போது நீ மாதம் மாதம் மார்க்கெட்டில் நீ 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போவ.
ம். ம்.
ஸோ அதுமாரி நீ படிப்படியாக இன்வெஸ்ட் பண்ணும்போது கரெக்டான கம்பெனி வாங்கிட்டே போகும்போது உன்னோட வெல்த் வந்து க்ரோ ஆகும். ஆனால் இதில் ஒரே ஒரு பிரச்சனை இதுதான் நமக்கு அருண் கேமரா அருணுக்கு இது பிடிக்காது.
ம்.
பிடிக்காத விஷயம் அதில் என்னன்னா, கோவிந்தாக்கு இதெல்லாம் கோவம் வந்துடும்.
ம்.
இது என்னன்னா, இது உங்கள் தாத்தா உங்கள் அப்பா இது உனக்கு செஞ்சிருந்தேன்னா இப்போ உனக்கு ஒரு பல ஆயிரம் கோடி இருக்கும்.
ஆ. ஆமா சார்.
அன்ஃபார்ச்சுனேட்லி உங்கள் அப்பா தாத்தா செய்யலை, அவங்க வந்து பாக்கி எல்லாமும் செஞ்சாங்க.
செய்யல.
அது உனக்கு பிடிக்கல. சரியா? அது அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க, சாரி நாங்கள் செய்யலை, ஆனால் இப்போ எங்களோட இருங்க, நான் உங்களோட இருக்கோம், ரெண்டு பேரும் இப்படி இருக்கலாம்.
மன்னிப்பு மன்னிப்பு
அருணுக்கு வந்து அதனால இப்போலாம் அவங்க அப்பா தாத்தா எல்லாம் பார்த்தா எரிச்சலா இருக்கு. ஏன்னா இது தெரிய தெரிய வந்துருச்சு. இது வந்து சார் நீங்க எனக்கு சொல்லாம இருந்தீங்கன்னா நாங்க குடும்பத்துல நிம்மதியா இருந்தோம். இப்போ வடிவேல் வர்றது மாதிரி ஆட்டோக்கார வடிவேல்.
ஆ.
ஆமா சார்.
சாயங்காலம் வருவான போதில். அது மாரி தான் நம்ம ஆஃபீஸ்லேருந்து இவர் வீட்டுக்கு போறாரு. காலைல போகும்போது காலை, ஆமா ஆமா, காலையில ஆஃபீஸ் வீட்டுக்கு ஆஃபீஸ் போறேன்மா, ஆஃபீஸ் போறேன் நைனா அப்படின்னா காலெல்லாம் தொட்டுட்டு வர்றாரு.
ஏய் சிவகாமி கதவு தர.
இங்க வந்துட்டு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு இந்த வீட்டுக்கு வர, டேய் அப்பா நீலாம் ஒரு அப்பனா தாத்தா வாடா நீங்க.
அது வேற வாய், இது நார வாய். அப்படி இல்லடா உனக்கு என்னப்பா அது? அப்பாப்பா அப்பனா இவனா?
ஸோ நான் என்ன சொல்றேன்னா, சரி அவங்க செய்யல, நீயாவது செய்.
அவங்க இன்னொரு தப்பு பண்ணாங்க சார், அதை நம்ம சொல்லி ஆகணும் இப்போ. அது என்னன்னா, அது ஒக்குதுலடா இருந்த நிலம், அதெல்லாம் நம்ம தாத்தா தான், அது ஒக்குதுல நிலம், இது நம்ம அப்பா தான், எப்படிப்பா போச்சு? அது எப்படியோ போயிடுச்சு தவிர.
ஸோ நான் அப்போ என்ன சொன்னேன்னா அருண் கிட்ட, சரி அவங்க செய்யல, நீயாவது செய்டா, உன் பேரன் பேத்திலாம் உன்னை பாராட்டி உன் படத்தை போட்டு சந்தோஷப்பட்டு உன்னை கும்பிடுவாங்க.
ம் ம்
யோ போயா, அதுக்கு நான் அதுக்கு செய்யணும். நான் சொன்னேன், நீ எப்படி ஃபீல் பண்றல அதே தான் 2 ஜென்ரேஷன் 3 ஜென்ரேஷன்
சரி, இப்போ இவர் அவங்க எப்படி அவங்க தாத்தாவெல்லாம் திட்டிட்டு போறாரு, அதே மாதிரி அவங்க பேர பசங்க திட்டிட்டு போட்டு இவர் என்ஜாய் பண்றதுக்கு தான் ட்ரேடிங் பண்றேன்றாரு. ஒரே டைம்ல அப்படியே பணக்காரன் ஆயிடுற.
ட்ரேடிங்கில் ஆகவே முடியாது. சரியா? அதில் தான் நம்ம இன்ஸ்டாகிராமோட மாமா சொன்னார், நம்ம ஃபாலோவர் இன்ஸ்டாகிராம் என்ன கேட்டாருன்னா குரூப்பில், சார் நீங்கள் பண்ணது தப்பு, நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் வாங்கி விற்கிற நீங்கள் பப்ளிக்காக சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் அண்ணனும் இந்த ஸ்டாக்கெல்லாம் பம்ப் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் போய் விற்றுட்டு அந்த கேண்டில் ஸ்டிக்கெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறது என்ஜாய் பண்ணுறீங்க, எங்கள் பொதுமக்கள்லாம் எப்படின்னா ஏமாத்தின்னு இருக்கீங்க நீங்கள்.
ம் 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 எது சார் நீங்க அந்த லார்ஜ் கேப் கம்பெனி நீங்க வந்து மேனிபுலேட் பண்றீங்க ஐடிசிலாம்?
ஆமாம், அந்த லாஜிக்காக. ஆமாம் சரி, இருக்குதே ஒரு கேவலம் ஒரு 5000 ஃபாலோவர்.
அதுதான்
சரியா? அவன் அந்த 5000 ஃபாலோவர் கிட்ட வந்து அவன் அவன் கிட்ட ஒரு 10,000 கோடி இருக்குது. சரியா? நான் காலையில சொல்லுவேன், டேய் போய் ஏபிசி வாங்குங்கடா, உடனே எல்லாம் கொடு கொடுக்குன்னு போய் அந்த 5000 பேர் வாங்குறாங்க. நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன், அந்த ஸ்டாக் அப்படியே ஏறுது. அப்புறம் நானும் எங்க அண்ணனும் வித்துரு வித்துரு வித்துரு.
வித்துரு வித்துரு வித்துரு.
ஆனால் நாங்கள் அப்படியே ஜாலியாக இருக்கோம்.
சரி, வாய்ப்பே இல்லையா சார்? நீ ஃபுல்லாவே நம்ம பேசுறது எல்லாமே லார்ஜ் கேப்பாக தானே இருக்கு.
அது இல்லை, இது ஏன்னா இதுதான் அந்த FII strategy.
ம் ஓ அப்படி. புரியுது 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 சார்.
இதுமாரி இதெல்லாம், இதுமாரி லக்கி பாஸ்கர் படம், இந்த ஹெச்எட் மெத்தா, இதெல்லாம் வந்து பேக்வேர்ட்.
ஆ ஆ
சரியா?
ம்
முன்னாடி நடந்தது அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருந்தது. இப்போ அது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
சரியா?
ஆ
ட்ரேடிங் வந்து நான் வந்து ட்ரேடிங் வந்து ஏன் அவ்வளோ குத்தம் சொல்கிறேன் நான் ட்ரேடிங்கில், ட்ரேடிங் தப்பு கிடையாது. சரியா? ஃபர்ஸ்ட் ஒன்று புரிஞ்சுக்கோ, கத்தி மாரி அருவாள் மாரி, அருவாள் ஒரு ஆளை சாவடிக்காது. அதாவது கையில் பிடிச்சிட்டு அந்த அருவாள் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாத போனால் ஆக்சிடென்ட்டாக ஒரு ஆளை சாவடிக்கணும்.
ம்
ஒரு சின்ன பையன் அருவாளை பிடிச்சின்னு ஏ ரெண்டு பேரும் விளையாடுனீங்கன்னா நீ ஐயோ விடா கீழே அருவாள் அது என்னன்னு உனக்கு தெரியாதா?
ஆமாம், ஃபஸ்ட்டு பிடுங்க தான் பார்ப்போம் அதை கையில இருந்து.
கரெக்ட்.
ம்
ஆமாம், அதான் நான் பண்ண பார்க்குறேன். ஏன்னா நம்ம மக்கள்லாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்னா என்னன்னு தெரியும் கற்றுக்க மாட்டாங்க, ஸ்டாக்குனா என்னதுன்னு கற்றுக்க மாட்டாங்க, பணம் எப்படி வேலை செய்யுதுன்னு கற்றுக்க மாட்டாங்க.
ம்
ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் வருவான், அவரே ஒரு பென்ட்லி காரை 2 நாளைக்கு பாரோ பண்ணிட்டு துபாயில் எப்படி எப்படி ஓட்டுவான்.
கோட் சூட் போட்டுட்டு.
ஆமாம், அப்புறம் இது மாதிரி எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா நான் வந்து ரோலெக்ஸ் வாட்ச் கட்டின்னு இருக்கேன்னு. நான் கட்டிருக்கலாம் குப்பை வாட்சுங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் ஏதோ நான் Anand Srinivasan தம்பி இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறனால நான் ஏதோ பயங்கரமாக பணம் செலவு பண்ணுறேன்னு நினைக்கிறீங்க. நான் வந்து ஆக்சுவலாக பிச்சை அதை சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க, சரியா? அதுமாரி தான் நான் உண்மையை சொன்னால் ஸோ இன்ஃப்ளூயன்ஸ்லாம் அப்படி ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஸோ இந்தமாரி இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் புஷ் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டை.
ம், ம்.
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் பார்த்து அவன் உடனே சொல்லிடுவான், எல்லாத்தையும் லுக் my life என் லைஃப் பாருங்க, நான் அப்படியே பலூனில் பறந்து போனேன்னா, அங்கே அப்படியே குச்சேன்னா, அந்த இந்த எங்களெல்லாம் வந்து என்ன கட்டி பிடிக்கிறாங்களா, சரியா?
ம். ம். <laughs>
இந்த போட்டெல்லாம் போகிறேன்னா உடனே நம்ம வரும்னு சொன்னேன், சார் இது பாருங்க சார், இந்த கேவலம் இந்த நாயை வந்து, ஆமாம் கேவலம் இந்த நாயை வந்து எங்கள் ஊரில் நான் சார், சரிங்களா, ஒன்றுமே இல்லாமல் எச்சான் இப்போ பாருங்க சார், தாய்லாந்தில் இருக்கான் ஒரு நாளைக்கு, இன்னொரு நாள் மலேசியா இருக்கான்.
இந்த ஐடியா சொல்லுங்க. <laughs>
ஒரு ஆள் என்ன பண்ண தெரியுமா, யூஎஸ்ல அவன் அந்த ஊர் கூட போகல, கிரீன் ஸ்க்ரீன் போட்டு இப்போ ஏஐ எல்லாம் இருக்குல்ல, ஏஐ கிரீன் ஸ்க்ரீன் வச்சு அந்த ஊருக்குலாம் போனது மாரியே காமிக்கிறான்.
ம். ம், ம். ஓ!
அவ்வளோ அவ்வளோ நல்ல நம்பிக்கை மனிப்புலேஷன் பண்ணாங்க.
மேனிபுலேஷன் பண்றாங்க.
நம்ம ஜனங்க நம்புறாங்க. அப்புறம் எல்லாம் சொல்றாங்கன்னா நான் ட்ரேடிங் பண்ணல இப்படி பணம் பண்ணிட்டேன்.
இப்ப ஆ. ம். ஆமா. அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு தான்.
ஏன் இப்போ நம்ம அமெரிக்கன் பிரசிடென்ட்டு அவரே ஒரு கிரிப்டோ காயின் போட்டுட்டு என் கிரிப்டோ காயின் வாங்குங்கிறாங்க.
ம்.
அவரே வந்து பலாயிரம் பில்லியன் சம்பாதிச்சிட்டாரு. ஏன்னா அதெல்லாம் அவர் ஃபாலோவர்ஸ்லாம் இப்போ நம்ம அஜித், நம்ம விஜய், நம்ம ரஜினி எல்லாரும் அவங்க ஒரு கிரிப்டோ போட்டேன்னா படத்தை விடு, கிரிப்டோ வச்சே இன்னும் ஒரு 10,000 கோடி சம்பாதிச்சிடுவான்.
சொல்ட்டாரு. ஆ. ஓ! ஆமாமா சார். ஏன்னா அந்த அவங்களுக்கு இருக்க அந்த வேல்யூ வச்சு.
நமக்கு நல்லது.
ம்.
நம்ம ஆக்டர்ஸ் ரஜினி சரியா, அஜித், விஜய் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, சரியா?
ம். ஒருவேளை இத பார்த்துட்டு செஞ்சுட்டாங்கன்னா?
நம்ம அவங்க ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோவே பார்க்க மாட்டாங்க, நீ வேற ஒரு லூசு, சரியா? நம்ம கொடுக்குற ஐடியாலாம் யாரோ கொடுத்துருப்பாங்க, சரியா?
<laughs>
இது அவங்க செய்ய மாட்டாங்க கரெக்டாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்களுக்கு முக்கியமான இது வந்து அவங்க ரெப்புடேஷன், சரியா?
ஆ புரியுது சார். ம்.
விஜய், அஜித், ரஜினி இவங்க 3 பேர், சரியா? இவங்க 3 பேர்ல அவங்க ரெப்புடேஷன், அவங்க வந்து வார்த்தை கொடுக்க வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் செய்ய மாட்டாங்க, சரியா?
ம்.
ஏன்னா வாழ்க்கையில் நீ பணம் ஒன்று சம்பாதிச்சிடலாம், என்ன வேணால் சம்பாதிச்சிடலாம், ரெண்டே ரெண்டு போச்சுன்னா திரும்பி வராது. ஒன்று டைமு, இன்னொன்று ரெப்புடேஷன்.
1 டைம். ரெபுடேஷன். Okay sir.
உன் மானம் போச்சுன்னா, ஆமாம் நீ பணம் சம்பாதிச்சலாம், ஆனால் அந்த நாடுல இன்னும் எல்லாரும் விஜய் மாலையை பார்த்து சிரிக்கிறாங்க.
திருப்பி வராது. ம்.
அவர் இன்னும் பணக்காரர் தான், இன்னும் வச்சுருக்காரு நிறைய பணம், லண்டன்ல இருக்காரு.
ஆமா. பணக்காரர். ஆமா, ஆமா.
ஆனால் அவர் பார்க்கும்போது எல்லாரும் he he ஹின்னாங்கிறாங்க. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ இந்த FIIs வந்து நம்ம மார்க்கெட்டில் அவங்க விளையாடுறது ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாயிடுது.
சரி சார். ம்.
இப்போ ஏன் நம்ம மார்க்கெட் அதனால தான், இப்போ நீ ஜாப்பனீஸ் மார்க்கெட் பார்த்தேன்னா திடீர்னு டொனால்ட் ட்ரம்ப் ஏதோ செஞ்சார், குடு குடு ஆட்டினாரு, உடனே மார்க்கெட் ஓப்பன் பண்ணால் டப்புன்னு 3% 4% விழுந்தது.
ம். ம். விழுந்துச்சு. ஆமா.
ஆமாம், சைனீஸ் மார்க்கெட் விழுந்தது.
ஆ.
ஆனால் இந்தியா மார்க்கெட் வரும்போது ஒரு 0.5% கூட விழலை.
ஓ! ஆமா சார்.
சரி, நம்ம FII விற்க ஆரம்பிச்சோன்னா ஒரு 1 hour half an ஹவருக்குள்ளே நம்ம DIIs வந்து பூந்து வாங்கிடுவாங்க.
ம். ம். அதுதான் கேட்கிறேன். இந்த டிஐஎஸ்க்கும் எஃப்ஐஎஸ்க்கும் இவங்க 2 பேரும் மாத்தி மாத்தி இவங்க விக்கிறாங்க, இவங்க வாங்குறாங்க, இவங்க விக்கிறாங்க, இவங்க வாங்குறாங்க. ஸோ இதனால அந்த மார்க்கெட்.
இப்போ டிஐஎஸ்க்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ டிஐஎஸ்க்கு என்ன பிரச்சனைனா, இதுமாரி அவங்க ரெண்டு பேரும் விளாடி விளாடி ஒருத்தருக்கு ஒருத்தரை விளாடி பேட்டிங் விளாடி பந்து எங்கேயோ தூக்கின்னு போயிட்டாங்க.
ம். நீ வாங்குறியா நான் விக்கிறேன், நீ வாங்குறியா நான் வாங்குறேன். இப்படி வச்சு வச்சு ஏத்திட்டு போயிட்டாங்க. ஆ.
ஆமாம், இதை ஒரு சின்ன பையன் இருக்கும்போது விளையாட்டு ஒன்று இருக்கும்.
ம்.
நீ ஒரு கொம்பு வச்சிருப்பேன், நான் ஒரு கொம்பு வச்சிருப்பேன், நடுவில் ஒரு கொம்பு போட்டு தட்டின்னு இருப்போம்.
ம்.
நீ ஒரு பக்கம், நான் ஒரு, அது நான் தூக்க தூக்க நீ தூக்கினே போகணும்.
ஆமாமாமா. ஐடி ஏறிட்டு தானே வரணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஆனால் நான் என்னோட ஹைட்டுக்கு மேலே நான் தூக்க ஆரம்பிச்சேன்னா, நீ என் ஹைட்டுக்கு வர முடியாமல் நீ கொஞ்சம் குள்ளமாக இருந்தேன்னா நீ தூக்க முடியாது, உனக்கு கொம்பு விழுந்துடும், நீ தோத்துருவ.
ம். ம். ம்.
சரியா? அந்த மாரி நிலைமைக்கு போயிருக்கு. மெதுவாக இங்கே விளையாடினாங்க, யாருக்கும் தெரியாமல் ஜாலியாக ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா.
<laughs> ஏறியே ஏறிச்சு.
இப்போ ஏறிடுத்து
ஆனா திருப்பி இறக்கி விட்டாங்களே இப்பதான்.
இறக்கி விடலையே அவங்க.
இதுவே ரொம்ப டவுனு தான் சார். நாங்க இல்லை 20% பார்த்துட்டோம் கிராஷ்.
இல்லை இல்லை, நீ ஆமாம், நீ வந்து இவ்வளோ பார்த்துருக்க, நான் பார்த்துருக்கேன்.
<laughs>
நான் அப்படியே வந்து டப்பான்னு விழுந்து அப்படியே பேஸே இல்லாமல் விழுந்து பார்த்துருக்கேன்.
நான் நிறைய பேரை பார்த்தேன் சார்.
நம்ம பலூன்லாம் தண்ணி ஊற்றி வைப்பாங்கல்ல, டொப்புன்னு வச்சா பலூன் டுப்னு போவாங்கல்ல.
இல்ல இல்ல அது இல்லை, நிறைய பேரை பார்த்தேன். நாங்கள் 20% கிராஷை சந்திச்சிட்டோம், நாங்களும் ஒரு வேல்யூ இன்வெஸ்டராக மாற போகிறோம், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்குறாங்க. மேபி இதுக்கப்புறம் கரெக்ஷன் ஆனா இதேமாதிரி FII news இவங்க விற்கிறாங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, DI நியூஸ்.
இல்லை, நான் ஆனால் இதில் ஒன்று சொல்கிறேன். இதில் என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம பண்ண ஸ்ட்ராட்டஜியில் நம்ம வந்து ஒரு சின்ன மீன், ஆனால் நமக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்.
சரி.
இதே வாரன் பஃபெட்டால் பண்ண முடியாது. ஏன்னா அவர்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு நீயும் நானும் காஃபி டிஃபன் சொல்றது வந்து மிஞ்சி போனால் 500 ரூபாய் 2000 ரூபாய். அவர்கிட்ட டிஃபன் காஃபி டெய்லிலாம் வந்து $1 billion $2 billion.
ஆ.
அதுமாரி பணத்தை எடுத்து மார்க்கெட்டில் போட்டோன்னா எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். திடீர்னு வேலை அப்படியே ஒயேன்னு ஏறும், ஆனால் டப்புன்னு இறங்கும்.
ம்.
சரி, அவரே வந்து இப்போது ஸ்டாக் ஹோல்டிங் சொல்கிறாங்க. அவர் வந்து லாஸ்ட் 2 இயர்ஸில் வந்து 50% ஸ்டாக்ஸ் விற்றுட்டுறான். ஏன்னா அவ்வளோ ஓவர் வேல்யூடாக இருக்க அமெரிக்கன் மார்க்கெட். இந்த ட்ரம்ப் வந்ததுல இன்னும் ஜாஸ்தி வித்துட்டுறான்.
ம்.
ஏன்னா இந்த ட்ரம்ப் வந்ததுல இன்னும் பயமாக இறங்க போகிறதுன்னு இந்த டெக் ஸ்டாக்லாம் எனக்கு தெரியாது அவர் என்ன பண்ணுறது.
ம்.
சரியா?
ஓகே. ஆ.
அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லின்னு பண்ணதில்லை, மோலாச்சு இல்லை.
ம்.
நம்ம எல்லாரும் சும்மா தூரத்துலேருந்து ஒரு கண்ணாடி பூத கண்ணாடி பண்ணு.
ஓ, நம்ம பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கோம் இதெல்லாம் பண்றாருன்னு.
ஆமாம், அப்புறம் அந்த எதுதான் உண்மை என்னன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ, சரி சார்.
சரியா?
ஆ.
ஸோ அதெல்லாம் விடு. இந்த டிஐஎஸ் பண்ணது பண்ணுவாங்க.
ம்.
சரியா? ஏன்னா டிஐஎஸ்க்கு என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து நம்ம மாரி மக்கள் நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஹவுஸ் கிட்ட பணம் கொடுத்துருக்கோம்.
ம்.
அவங்க வந்து கோவிட்லேருந்து நிறைய ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. இயர் ஆன் இயர் இது மாதிரி கதையை காமிச்சிருக்காங்க. பேர் இந்தியா அப்படியே வளருது பேர், உங்களுக்கு இந்த வருஷம் 12%, ஓவரால் 20% எல்லாம் காமிச்சிருக்கான்.
ம். ஆனா இந்த 2024 வந்தவங்களுக்கு மட்டும் காமிச்சிருக்க முடியாது.
காமிச்சிக்க முடியாது. இப்போ வந்து திணறான்.
<laughs>
ஸோ அவனும் வந்து இங்கே இங்கேன்னு விற்கிறான். சரியா? இப்போ என்ன ஹோப் பண்ணான்னா, இந்த எஃப்ஐஎஸ் விற்கிறான்ல, இந்த எஃப்ஐஎஸ் விற்கும்போது நான் வாங்கிடுறேன்.
ஆ.
இந்த எஃப்ஐஎஸ் மனசு மாற்றி திரும்பி இந்தியாவுக்கு வருவாங்க. அப்போ அவன் உள்ளே வரும்போது அவனுக்கு நான் விற்பேன். ஆனால் அந்த எஃப்ஐஎஸ் திரும்பி இந்தியாவுக்கு
வருவானா வரமாட்டானா?
வரான், ஆனால் அந்த ஸ்டாக்கை வாங்க மாட்டேங்கிறான்.
ஆ. ஓ, புரியுது சார்.
இப்போ புரியுதா? அவன் வந்து இப்போ எஃப்ஐஎஸ் வந்து நீங்கள் நான் டாடா மோட்டார்ஸ் வேண்டானுங்கன்னு விற்கிறான், பயங்கரமாக விற்றுட்டான்.
ஆ. ஆ.
சரியா? நம்ம டிஐஎஸ் எல்லாத்தையும் வாங்கி ஐயோ ஐயோ வாங்கி வச்சுருக்கான். இப்போ எஃப்ஐஎஸ் ஒரு மாதம் கழிச்சு திரும்பி வரான். சரி, இப்போ வந்து அங்கே டாடா மோட்டார்ஸுங்கணும். அவன் எனக்கு டாடா மோட்டார்ஸ் வேணாங்க, நான் வந்து அது வாங்கிக்கிறேன், வேறு ஏதோ வாங்கிட்டு போகிறேன்.
ம். ம்.
அவனு இது நான் என்ன அப்படிங்களா, சரி அது விற்கிறீங்களா, சரி அதை வாங்கிக்கிறேன்.
ம்.
ஸோ இதுமாரி இப்போது நடந்துட்டு இருக்கு. இதுதான் எங்கள் அண்ணன் சொல்கிறது. இப்போ இது எங்கே போய் முடியும்னா, நம்ம மக்கள் திடீர்னு வந்து அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், இதுமாரி ரிட்டர்ன்ஸ் வரலன்னு.
ம்.
நீ சொன்ன 2000
ம். ஆமாம் ஆமாம், அது நீங்கள் பேசுனதை வச்சு தான் நானே சொல்கிறேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் லாஸ்ட் சண்டேவோ என்ன பேசுனீங்க.
அதான்டா. ஆமாம்.
ஆ.
ஸோ அவங்க வந்து புரிய ஆரம்பிக்கும், இந்தமாரி மார்க்கெட்டில் பணம் வரலன்னு. அவங்க உடனே போய் டேய் டிஐஎஸ் மியூச்சுவல் ஃபண்டு பணத்தை கொடுத்துட்றேன், நான் போய் கோல்டு வாங்கிக்கிறேன், இல்லை நான் எஃப்டி வாங்கிக்கிறேன். அப்போ என்னங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இல்லை நீங்கள் அட்லீஸ்ட் ஹாஃப் பணமாக கொடு.
கொஞ்சம். ஆ.
என்னங்க சரி அப்படின்னு சொல்லும்போது மார்க்கெட்டில் ப்ரெஷர் வரும். அப்போ அவங்களும் விற்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
அவங்களும் விற்க ஆரம்பிக்கிறாங்க, டிஐஎஸும் எஃப்ஐஎஸும் விற்கிறாங்க. அந்த வரும்போது மார்க்கெட்டால் சப்போர்ட்டே இருக்காது. சரியா?
ம்.
ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம பிக்கஸ்ட் டிஐ இந்தியாவில் யார் தெரியுமா?
ஜஸ்ட் ஏதோ ஒரு ஏஎம்சி மேனேஜ்மெண்ட் தான் sir. President of India.
Correct, பார்த்தேன்.
கரெக்டாக வந்து பாருங்க சார் பாயிண்ட்.
அவங்க தான்.
ஏன்னா நீங்கள் காமிச்சிருப்பீங்க எனக்கு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில்.
ஆமாம், அவங்க தான் பிக்கஸ்ட் டிஐ இந்தியாவில்.
ஆ
டிஐ வந்து பிரசிடென்ட் தான். ஸோ அவங்க தான் லாஸ்ட் சப்போர்ட். அவங்களும் எவ்வளோ வாங்க முடியும்?
லாஸ்ட் போட்டு முடிஞ்சிருச்சு.
ஸோ இல்லை தான் நான் சொல்கிறேன்னா இதெல்லாம் விடு, இதெல்லாம் குப்பை.
சரி சார், புரிஞ்சிருச்சு. ம். ம். ஐயோ சார், அடுத்த லெசன் தாங்குது.
சரியா?
ஆ.
அதெல்லாம் குப்பை, அதெல்லாம் விடு. நீ என்ன ஃபோக்கஸ் பண்ணா கேட்டுக்கோ.
ம்.
எஃப்ஐஎஸ்னா என்னது, டிஐஎஸ்னா என்னது, ஓகே புரிஞ்சுச்சா?
ம். அந்த ஆர்ட் நியூஸ் பார்க்கலாம். ஏன்னா நான் சொல்கிறேன், அந்த ஆர்ட் நியூஸ் அப்படியே படிக்கிறேன்.
எஸ்.
FII sell off market crash.
அது வந்து நம்ம பேப்பரை தூக்க வைக்கிறதுக்கு தான். சரியா? நம்ம ஸ்டார் டஸ்ட் மேகசின்லாம் வந்து did you know Rekha did this with Amitabh அப்படின்னா உடனே எல்லாம் போய் பேப்பர் கடைசியில் பார்த்தா அதை பற்றியே ஒன்றும் இருக்காது.
ம். ம். ம்.
அந்த ரேகா இல்லை, அந்த அமிதாப் இல்லை, வேற ஏதோ ரேகா, வேற ஏதோ அமிதாப், வேற ஏதோ தோசை சாப்பிட்டாங்க, இட்லி சாப்பிட்டாங்க.
ம். ம். ம்.
நீ வந்து சே தூக்கி போட்டு இதுக்கு ஒரு 50 ரூபாய் வேஸ்ட் பண்ணேன்னா அப்படி இருப்பேன்.
ம். ம்.
அதுமாரி தான்.
சரி சார். ம்.
சரியா? அதுமாரி எஃப்ஐஎஸ் விற்றா நோ யூஸ்.
ம்.
ஏன்னா நீ வச்சுருக்க லிஸ்ட்டு.
லிஸ்ட்.
சரியா?
ம்.
உனக்கு பிடிச்ச ஸ்டாக் அது வேல்யூவில் இருக்கா, உனக்கு என்ன கம்பெனியில் புரியுது, அந்த பிஸ்னஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியுது. சரியா?
ம். பிஸ்னஸ் புரியுது, நாலேஜ்.
அந்த பிஸ்னஸில் ஆமாம் அது வேலை எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியுது.
ம்.
அந்த மேனேஜ்மெண்ட் வந்து உனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த பிஸ்னஸ் ஓனர் மேலே நம்பிக்கை இருக்குது.
ம்.
அந்த பிஸ்னஸ் வந்து இப்போ வேல்யூவில் இருக்குது. வேல்யூ இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு போ.
சரி சார், புரிஞ்சிச்சு சார்.
சரியா?
ம்.
அது மாதிரி நீ படிப்படியாக ஏறினா நீயும் வந்து கோடிக்கணக்கில் ஆகிடுவ.
ம்.
அதுக்கப்புறம் நீ வரி பண்ணலாம். நான் வந்து பாண்டில் வைக்கணுமா, சரியா?
கன்ஃபியூஷன் அப்போ தான் வரணும்.
பாண்டியில் போடணுமா, இல்லை அதை போட்டு வறுத்து சாப்பிடணுமா, இல்லை பாயில் பண்ணி ஆமாம் எப்படி ஃப்ரை பண்ணணும், என்ன மசாலா போடலாம்னு நீ யோசிக்கணும்.
ம். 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 சரி சார்.
சரியா? இப்போ நம்ம வந்து அவன் போடுறான், நம்ம நாக்கு ஊறின்னு நம்ம இங்கே உட்காந்துருக்கோம்.
ம். ஆ.
சரியா? ஸோ அதுக்காக நம்ம டிஃபன் காஃபி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பட்னியாக இருந்து ஆமாம் பொறுமையாக இருக்கும்.
பொறுமையாக இருக்கும். சரி சார்.
அது பண்ணோன்னா முன்னேறிடும்.
சரி சார், புரிஞ்சுச்சு.
இது வந்து ஒரு 10 வருஷம் ஆகும்.
ம்.
சரியா தம்பி? நீ என்ன மாதிரி கொஞ்சம் இன்னும் இதெல்லாம் வளர்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் கரைச்சிட்டு இந்த மாதிரி இப்போ பார்க்க அப்போ வந்து உன் கையில் ஒரு 5000 கோடி இருக்கும், 5-6 கோடி இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த 5-6 கோடி வச்சு நீ யோசிக்கலாம். சரியா சார்? இப்போ நான் வந்து அதில் எடுத்து ஒரு 5 lakhs எடுத்து இந்த ஸ்டாக்கு போடுறேன்.
ம்.
அப்போ நீ இதெல்லாம் நீ யோசிக்கலாம்.
ம்.
எஃப்ஐஎஸ் விற்க போகிறான், நான் பொசிஷன் எடுக்கிறேன். ஏன்னா அப்போ உனக்கிட்ட அந்த லிபர்ட்டி இருக்கும். இப்போதே நம்ம இருக்கிறது ஒரு 5-10, அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்.
கரெக்ட். அதனால தான் நம்ம அந்த 1000 2000 வச்சு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு பார்த்தோம். அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஒரு 10 வருஷம் கழிச்சு சார் 20,000 இருக்குது, இல்லை 2 லட்சம் இருக்குது, இங்கே தான் உட்காந்துருப்ப.
தனா எங்கேயும் போக மாட்டேங்க, நான் உட்காந்துருப்பாரு. நான் இருப்பேன், நான் இல்லைன்னு தெரியாது. அவன் தனா இருப்பார்.
இல்லை நம்மளுக்கு வழி காட்டிக்கிட்டே இருப்பார். அப்பயும் லெசன் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 போயிடும்.
அப்போல்லாம் அப்போ என்ன பண்ணுவார் தெரியும் தனா? அப்போல்லாம் ஏஐ பயங்கரமாக இருக்கும், சாரே தேவையில்லை, என்னோட ஏஐ பிரதர் பாருங்க அப்படின்னு வினோத் அப்படியே யங்காகவே இருப்பார்.
யங் பண்ணி காமிப்பேன், ஆனால் சார் தான் உட்காந்து பேசுவார்.
என்ன மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிட்டு.
ஓ காட். சரி, thanks for வாட்சிங் the podcast guys. இது வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது I hope. இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா என்டர்டெய்னிங்காக இருந்ததுன்னு I hope. சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தனா சப்போர்ட் பண்ணுங்கள். தனா இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுக்காக நிறைய வீடியோஸ் போடுறது, நல்லா நல்லா எடுத்திருக்கிற videos.
ம்
Really appreciate Dhana's hard work. அங்கே போய் அவருக்கு நிறைய லவ் கொடுங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய தம்ஸ் அப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அங்கேயும்.
ம் ம் ம்
thanks for வாட்சிங் the podcast. திருப்பி உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறோம். பாய்.
நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஆட் பண்ணுறேன். அந்த ரீல்ஸ் எல்லாம் போகிறதுக்கு காரணம், காலையில் எங்களை கூப்பிட்டு சார் எங்கள் டீம் ஒரு கொஞ்சம் வந்து ட்ரெயின் பண்ணுவார். ஏன்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட எப்படி கெஞ்சுறாரோ அதே மாதிரி தான் எங்கள் டீம் கிட்டே கெஞ்சுவார். அவர் கெஞ்சதை நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து ரீல்ஸில் உங்ககிட்ட கெஞ்சுவேன். அதே மாதிரி எங்கள் டீமில் யார் யாரெல்லாம் பண்ண தப்புலாம் இருக்கோ அதை தப்பு வச்சு ரீல்ஸ் ஒன்று போடுவேன். ஸோ இது எல்லாமே இங்கேருந்து அப்படியே கற்றுட்டு வர்றது தான். ஸோ எப்படியாவது இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது.
நல்லது, வேறு ஒன்றுமே கிடையாது.
அவரோட ஐடியாலஜி தான், அந்த ஐடியாலஜி நான் பரப்புறேன்.
எங்கள் அண்ணானோட ஐடியாலஜி,
அப்போ அந்த ஐடியாலஜி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க, உங்கள் ஐடியாலஜி நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
அவரும் வாரன் பஃபெட் கொடுத்துருக்காங்க. அவரும் நான் ஒன்று, அவரும் ஒன்று நான் புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க.
<laughs>
ஆனால் எல்லாரும் வந்து அப்படி சொல்கிறீங்க. நான் ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் சரி, யாருக்கு கிரெடிட் கொடுக்குறேன் கொடுத்துக்குங்க, அது பரவாயில்ல.
அவ்வளோதான். சரி சரி சார்.
சரிங்களா? எந்த சாமி கோவிலில் வேணால் போய் தேங்காய் உடைங்க, ஆனால் வேண்டிக்கிறீங்களே, அது வேண்டின்றதை பண்ணி நீங்கள் ஏதோ நல்லது வந்தீங்கன்னா சரி.
ம் ம் ம்
Thank you for வாட்சிங் the podcast. Bye.
Bye.